ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய 2 நாள் ரொட்டீன் ஒர்க்கை தான் நான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. இது வந்துட்டு நாங்கள் எங்கே உக்காந்துருக்கோன்னா, நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ஒரு தம்பிக்கு பிறந்த நாள் வருது, அதனால் நாங்கள் போயிட்டு ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பியோட பிறந்த நாளுக்கு தான் கிளம்பி வந்தோம். வர வழியிலே செம்ம மழை, இடி மின்னலோட அவ்வளோ மழை. அதனால் சரின்னு ஒரு டீ கடையை பார்த்து ஓரமாக ஒதுங்கி நின்றுட்டோம். நம்ம தான் டீ கடையை பார்த்தாலே டீ குடிக்காமல் எப்படி இருப்போம்? அதுவும் இந்த மழையில் உட்காந்து டீ குடிக்கிறதுல வர சுகமே தனி தான். அதனால் என்ன பண்ணோம், ஆளுக்கு ஒரு டீயை வாங்கிட்டோம். இங்க பாருங்கள் எவ்வளோ மழை பெய்யுது பாருங்கள். எல்லாம் மழையில் எல்லாருமே அங்கே தான் நாங்கள் ஒதுங்கி நின்று இருந்தாங்க நிறைய பேர். வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்தோன்னே ஹாய் சொல்கிறாங்க. நாங்கள் டீ குடிக்கிறத பார்த்தோன்னே நிதிலாவும் டீ கேட்டாளா, சரி அதனால் பாப்பாவுக்கு ஒரு பால் வாங்கி கொடுத்தாச்சு. அவங்க வேறு நான் கீழே போட்டுருவாளோன்னு ஒரு பயம் எனக்கு. அந்த டம்ளரை நான் பிடிச்சிக்கினே இருக்கிறேன், அவங்க கீழே கையை விடு கையை விடுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறா. இதில் வாங்கின 2 டீயில் வந்துட்டு ஒரு டீ நிறைய இருந்தது, ஒரு டீ கம்மியாக இருந்தது. நான் என்ன பண்ணேன், நிறையா இருக்கிற டீயாக பார்த்து எடுத்துக்கிட்டு கம்மியாக இருக்கிற டீயை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். நாங்கள் சரி மழை விடட்டும் நம்ம கிளம்பலான்னு உக்காந்துட்டு இருந்தால் ஃபோன் வருது. என்னன்னு கேட்டால், நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்ல, அவங்க வீட்டுக்கு போகிற ரூட்டில் மரம் வந்து முறிஞ்சு விழுந்து அந்த பக்கம் வந்து ரோடு பிளாக் பண்ணிட்டாங்க, வழி அந்த பக்கம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுவே வேறு கொஞ்சம் கஷ்டமாகிடுச்சு, எப்படிடா போக போகிறோம் நம்ம அப்படின்னு சொல்லி. இங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே உக்காந்துட்டே இருக்கிறோம், மழை விடுற மாதிரியே தெரியல. அப்புறம் கால் பண்ணி வேறு ஏதோ குறுக்கு வழி இருக்குது, அந்த சைடாக வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ஒரு நிறைய ஊர் உள்ள சுற்றி சுற்றி போகுது அந்த ரோடு, அது உள்ளே தான் நாங்கள் சுற்றி சுற்றி போனோம். நிதிலா வந்து நெயில் பாலிஷ் வச்சுருக்கிறாங்களாம், அதை காட்டுறாங்க. அவங்களே வச்சது அது நெயில் பாலிஷு. அந்த ரூட்டில் உள்ளே போனால் எங்கேயுமே கரண்ட் இல்லை, மரம் உழவே எல்லா ஒயரும் அறுத்துக்கிட்டு ஒரே இருட்டு, கண்ணே தெரியல. அந்த ரோடு வேற ஒரு பொக்க பொக்கையாக இருக்குதா, போகும்போது ரொம்ப சிரமமாக போச்சு. ஒரு வழியாக இவ்வளோ தடைகளையும் தாண்டி நாங்கள் அங்கே ஃபங்க்ஷனுக்கு போனால் கரண்ட்டு இல்லை, லைட்டு ஜென்ரேட்ரு வச்சு லைட்டும் எரியலை, செம்ம மழை, நிற்கவே வந்து அங்கே முடியல. வீட்டில் வேறு ஃபங்க்ஷன் வச்சுட்டாங்களா, நிற்கவே இடம் இல்லை, அவ்வளோ கூட்டம் வேறு. பாவம் நேற்று ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க அந்த அண்ணன். என்னன்னே தெரியல, நம்ம ஒரு கஷ்டப்படுறவங்க எதனா ஒரு இது செய்யும்போது தான் அதுக்கு வந்து ஏகப்பட்ட தடையெல்லாம் வருது. ஏன் தான் இந்த கடவுள் இப்படியெல்லாம் சோதிக்கிறாருன்னே தெரியல. நான் உண்மையாக தான் சொல்கிறேன். நாங்கள் கூட நிலாவுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே வந்து நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லி வச்சோம். சரி மழை இல்லாத தானே இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டிலே வச்சுட்டோம் ஃபங்க்ஷனை. ஃபங்க்ஷனு வச்ச அன்னைக்கு அவ்வளோ மழை, விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். பாப்பாவுக்கு காது குத்தி வைக்கும்போது வந்துட்டு நாங்கள் மண்டபத்தில் வச்சுட்டோம். மழை வருது வராமல் போகுது, நம்ம மண்டபத்திலே வச்சுடுவோம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம். சரி பரவாயில்ல, ஃபங்க்ஷன் தான் மண்டபத்தில் வச்சுட்டோமே, நல்லபடியாக நடக்குன்னு பார்த்தா அன்னைக்கு எங்கள் ஊரில் ஒரு சம்பவம் நடந்துடுச்சு. அன்னைக்கு நாங்கள் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க ஒரு கால் மணி நேரம்னு இருக்கும்போதே ஒரு சம்பவம். ஏதேதோ சொல்ல வந்து எங்கெங்கேயோ போயிடுச்சு கதை. இது வந்துட்டு நான் வந்து மறுநாள் மதியம் வச்ச லஞ்ச் மெனு தான் இது. சாதம் வடித்து வச்சுட்டேன். அடுத்து வந்து கருவாட்டு குழம்பு வைக்கலாம்ட்டு ஒரு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். அடுத்து வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் இப்போ தக்காளி போட்டுக்கிறேன். நாங்கள் இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம நம்ம ஸ்டோரிக்கு போகலாம். போனால் அங்கே மழையில் ஒரு வழியாக எப்படியோ முடிஞ்சிருச்சு. சரி முடிஞ்சுது, மழை அப்படியாவது நிற்கும்னு பார்த்தா ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்பயும் அந்த மழை விடுற மாதிரியே தெரியல. நாங்களும் உக்காந்து உக்காந்து பார்த்தோம், மணி 12 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே உக்காந்துருந்தா சரி வராது, நம்ம காலைல போகணும், கடையை திறக்கணும், நம்மளுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மழையிலே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு கரெக்டாக வரும்போது மணி 1:10. ஆனால் ரொம்ப நல்லா ரெடி பண்ணியிருந்தாங்க. கரண்ட் இல்லாத காரணத்தால் என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க. சுத்தமாக கரண்ட்டே இல்லை. நாங்கள் எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருமே செல்லு லைட்டை வச்சு வச்சு தான் லைட் அடித்து லைட் அடித்து ஃபங்க்ஷனையே அங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் மனசே ரொம்ப வந்து கஷ்டமாயிடுச்சு. ச்சே என்னடா இது, இவ்வளோ செலவு பண்ணி இந்த அளவுக்கு ரெடி பண்ணுறாங்க, ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி நடக்குது பாருன்னு சொல்லி எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அவங்களுக்கு அப்படி தான் நடக்கணும் அப்படின்னு இருக்குது போல். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கல் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறோம். கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. எப்பயுமே கருவாட்டு குழம்பை பொறுத்த அளவுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும்னு விடுங்க. அது எந்த அளவுக்கு வதங்குதோ குழம்பு வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு நான் முன்னாடியே வந்து கத்திரிக்காவை கொஞ்சமாக ஆயில் விட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். சரி இது ஃப்ரை பண்ணி போட்டு பார்ப்போம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு கத்திரிக்காவை முன்னாடியே வதக்கி வச்சுருந்தேன். அடுத்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அதிலே போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கலந்து விட்டேன். எனக்கான குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது கருவாட்டு குழம்பு வைக்கணுன்ற ஒரு ஐடியாவே கிடையாது. சரி நம்ம கார குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் வந்து சரி கொஞ்சம் கிளைமேட்டு வந்து மழை பெஞ்சி சில்லுன்னு இருக்குதா, இதனால் கருவாட்டு குழம்பு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தான் மாற்றிட்டேன் பிளானை. அடுத்து வந்து புளி கரைச்சி ஊற்றிக்கிறேன். அதில் புளி மொதல் நல்லா கரைச்சி ஊற்றிட்டு அப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்க வேண்டியதான்.
நான் வந்துட்டு ஒரு 4 பேருக்கு தகுந்த மாதிரி குழம்பு வச்சேன். சரி மீந்தா கூட நைட்டுக்கும் சேர்த்தே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வச்சேன் குழம்பு. இது வந்து நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், குழம்பு தூள் போட்டு கலந்து மூடி விட்டுற வேண்டியதுதான். இது குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அது போட்டுக்கிறேன். நான் முன்ன கொஞ்சம் போட்டதால் இப்போ வந்து கம்மியாக தான் உப்பு போட்டேன். அதே மாதிரி நம்ம எதனா ஒரு சில ஃபங்க்ஷன் அப்படின்லாம் போகும்போது தான் சிலவங்களுடைய குணமே நம்மளுக்கு வந்து வெளியே தெரிய வருது. ஆனால் அது வந்து அந்த மாதிரி தெரியும்போது தான் ஐயோ என்ன இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கஷ்டமாகுது. நம்ம வந்து கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுகிட்டே இருக்க மாட்டோம், அவங்களும் வந்து முன்னேறி ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க. ஆனால் வந்து ஒரு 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 கஷ்டமாக இருக்கிறவங்க, ஒரு ஏழ்மைப்பட்டவங்கள பார்த்தா அது வந்து அதுக்கு ஒரு மரியாதை தராங்க. இதே வந்து ஒரு கொஞ்சம் ரிச்சாக இருக்கிறவங்க இல்லை கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்க அப்படி இருக்கிறவங்கள பார்த்தா வந்து அதுக்கு ஒரு மரியாதை தராங்க. அது வந்து எதனால் அப்படி கொடுக்கணும்? நம்ம இப்போ அவங்கவுங்க கிட்ட இருக்கிற காசு பணம் அவங்கவுங்க வச்சு செலவு பண்ண போகிறாங்க. அது அவங்கவுங்க தேவைக்கு தான் யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. யாரும் யாருக்கும் கொடுக்க போகிறது கிடையாது. இதில் வந்துட்டு நீ வந்து பணம் இருந்துட்டால் அவங்கள ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறதும், பணம் இல்லாதவங்கள ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறதும் அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆச்சு. இப்படியெல்லாம் கூட பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா நான் இது வரைக்கும் நம்ம பழகுற சர்க்கிளில் யாரும் இந்த மாதிரி வந்து நான் பார்த்ததில்ல. பசங்களும் அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து உண்மையாக பழகுறோமா அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. காசு இருக்குது காசு இல்லாத போது அது ரெண்டாவது பட்சம். அதனால் வந்து மனுஷங்களை மனுஷங்களாக மதிங்க, பணத்தை வச்சு ஒரு மனுஷங்களை மதிக்காதீங்க. இது வந்து என்னோடய தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியன் தான். இப்போ குழம்பு வந்து கொதித்து ரெடி ஆகிடுச்சி. நான் கருவாடை வந்து ஆஞ்சி க்ளீன் பண்ணி தண்ணியில் அலசிட்டு போட்டுட்டேன். அடுத்து வந்துட்டு சரி குழம்புக்கு வந்து அப்புறம் தொட்டுக்க வேணும்ல நம்ம சாப்பிடும்போது, அதனால் என்ன பண்ணேன், ஆம்லேட் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 2 ஆனியன் எடுத்து கட் பண்ணேன். 2 ஆனியனும் ஒரு பச்சை மிளகாவும் அரிஞ்சு போட்டு ஆம்லேட் போட போகிறேன் இப்போது. அதே மாதிரி கருவாட்டு குழம்பு வந்து நல்லா சுண்ட வச்சு எடுங்க. அது வந்து எந்த அளவுக்கு சுண்டி வருதோ குழம்பு அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வச்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. அதே மாதிரி அந்த கத்திரிக்காய் வதக்கி போட்டேன்னு சொன்னேன்ல, அதுக்கான ஒரு டேஸ்ட்டே வந்து வித்தியாசமாக இருந்தது. ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி வந்து கருவாட்டு குழம்பு வச்சு பாருங்கள், சரிங்களா?
இப்போ குழம்பு கொச்சின்னு அந்த கேப்லேயே நான் போய் கடைக்கு போயிட்டு 2 முட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து அதில் உடச்சி ஊற்றி கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டு 2 அடி அடித்து தோசைக்கல்லில் ஊற்றிட்டேன். நான் வந்துட்டு பாப்பா ஆம்லேட் சாப்பிடுன்றதால மிளகா கம்மியாக தான் போட்டேன். அதே மாதிரி பெப்பர் போடல. நீங்கள் உங்களுக்கு போடுற மாதிரினா போட்டுக்கோங்க. எனக்கு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு பசங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு நான் சாப்பிட்றதுக்கே மணி வந்து 2 ஆயிடுச்சு. ஆனால் வந்து எனக்கு செம்ம பசி. செய்யும்போதே பயங்கர பசியோட தான் இருந்தேன். 2 மணிக்கு உக்காந்து சாப்பிட்டு எழுந்ததுக்கப்புறம்தான் வந்து கண்ணே பிரைட்டாக தெரிஞ்சுது. அது என்னன்னே தெரியல, பசி வந்துட்டாலே நமக்கு வந்து எதுவுமே வந்து புரியவே மாட்டேங்குது. வயிற்றுக்கு எதனா கொஞ்சம் உள்ளே போட்டால் தான் வயிறு வந்து சும்மா இருக்கிறேன்னது. எனக்கே வேறு ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்கா உடம்புல. கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டாலும் வயிறு வேறு வலிக்க ஆரம்பிச்சிடுது. அது வயிறு வலியா இல்லை அது நெஞ்சு வலியான்னு கூட எனக்கு சொல்ல தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வலி வந்துடுது. இந்த ஆம்லேட்டை ஊற்றுனது தான். கடையில் இருந்தாங்க நிலாவும் அவங்க அப்பாவும். அது வேக வேக ஆம்லேட்டுக்குன்னே ஒரு வாசனை வரும் பாருங்க. அந்த வாசனை வந்த உடனேவே 2 பேரும் எழுந்து வந்துட்டாங்க. என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி, ஆம்லேட் வாசனை அந்த அளவுக்கா வருது உனக்கு அப்படின்னு கேட்டால், ஆமாம் நீ போடுற ஆம்லேட்டு அவ்வளோ வாசனை வருது லட்ச அப்படின்னு சொன்னாங்க. நான் போட்டால் இல்லை, யார் போட்டாலும் ஆம்லேட்டு வாசனை தான் வரும். ஏன்னா அது ஒரு முட்டைக்குள்ள ஒரு வாசனை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆம்லேட்டை போட்டு நான் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அவ்வளோதான் இன்றைக்கி என்னோடய வேலைகள் இவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் போயிட்டு கடையிலேருந்து கடை வேலையை தான் பார்க்கணும். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு பிளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? Okay friends, bye.